புதுசாக குழந்தை பிறந்திருக்கும், வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ரொட்டீனாக பண்ணக்கூடியது என்னெல்லாம்? ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக பால் கொடுக்கணும். எஸ்பெஷலி நைட்டு நேரம், இரவு நேரத்தில் நம்ம தூங்கிட்டோம்னு வைங்க, அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கொடுக்க மாட்டோம். மொதல் வாரம் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களோட லிவரில் இருக்க குளுக்கோஸ் ஸ்டோரேஜ் பத்தாது. ஸோ அவங்களுக்கு அப்படியே தூங்கிடுவாங்க, ஹைப்போகிளைசிமியா போயிடும், அதனால மூல பாதிப்புகள் வரலாம். ஸோ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கொடுக்கணும். அடுத்தது வீட்டுக்கு சீக்கிரமாக போகிறதுனால மஞ்சக்காமாலை வரும். குழந்தைங்களுக்கு ஃபிசியலாஜிக்கல் ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவோம், அது எல்லா குழந்தைகளுக்கும் வரும். இந்த மஞ்சக்காமாலை நம்ம பார்த்தாலே தெரியும், ஃபேஸில் இருக்கும், உடம்புல இருக்கும், காலில் இருக்கும். ஸோ இது எவ்வளோ தூரம் வருது, வயிறு வர நெஞ்சு வர இருக்கும் மஞ்சளா, வயிற்றுக்கு கீழே காலுக்கெல்லாம் போகுதுன்னா உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு அளவு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது. அதே மாதிரி பிறக்கும்போது குழந்தைங்க வந்து பிங்க் கலரில் இருப்பாங்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கலர் மாறுது, ப்ளூவாக மாறுதுன்னா அவங்களுக்கு சைனோட்டிக் ஹார்ட் டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். அது போக போக மாறும்போது இந்த சைனோட்டிக் ஹார்ட் டிசீஸ் தெரிய வரும். ஸோ குழந்தை ப்ளூவாக இருக்குனாலும் உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்.